பக்கம் ஒன்பது. அருட்பெருஞ்ஜோதி அகவல். நல்லமுது என் ஒரு நாவுளம் காட்டி என் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. கற்பகம் என் உளங் கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றெனும் அருட்பெருஞ்ஜோதி. கதிர்நலம் என் இரு கண்களிற் கொடுத்தே அதிசயம் இயற்றெனும் அருட்பெருஞ்ஜோதி. அருள் ஒளி என் தனி அறிவினில் விரித்தே அருள்நெறி விளக்கெனும் அருட்பெருஞ்ஜோதி. பறைவொளி என் மனப் பதியினில் விரித்தே அரசது இயற்றெனும் அருட்பெருஞ்ஜோதி. வல்லப சத்திகள் வகையெல்லாம் அளித்து எனது அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. ஆரியல் அகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. சூரிய சந்திர ஜோதியுள் ஜோதி என்று ஆரியர் புகழ்தரும் அருட்பெருஞ்ஜோதி. பிரிவேது இனி உனைப் பிடித்தனம் உனக்கு நம் அறிவே வடிவெனும் அருட்பெருஞ்ஜோதி. எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெருஞ்ஜோதி. மாண்டுழலா வகை வந்து இளம் காலையே ஆண்டு கொண்டருளிய அருட்பெருஞ்ஜோதி. பற்றுகள் அனைத்தையும் பற்றறத் தவிர்த்து எனது அற்றமும் நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. சமயம் குலமுதல் சார்பெலாம் விடுத்த அபயம் தோன்றிய அருட்பெருஞ்ஜோதி. வாய்தற்கு உரித்தெனும் மறை ஆகமங்களால் ஆய்தற்கு அரிய அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் வல்ல சித்தெனக்கு அளித்து உனக்கு உனை அல்லாது இல்லையெனும் அருட்பெருஞ்ஜோதி. நவையிலா உளத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்ஜோதி. கூற்றுதைத்து என்பால் குற்றமும் குணங்கொண்டு ஆற்றல் மிக அளித்த அருட்பெருஞ்ஜோதி.